இன்னைக்கு ரெண்டாவது நாள் அந்தியூர் கோயிலுக்கு வந்திருக்கிறோம். கிடாய் கொண்டு வந்திருக்கிறோம். நேற்று வர முடியல முத நாள், அதனால் இன்றைக்கி ரெண்டாவது நாள் வந்துட்டோம். இன்னைக்கு நம்ம கிடாய் கொண்டு வந்திருக்குது மாமா. அது கிடாய் வெட்டிட்டு கோயிலுக்கு தீர்த்தம் வாங்கிட்டு கிடாய் வெட்டிட்டு நேர் சந்தைக்கு தான் போக போகிறோம். காலையிலேயே கூட்டம் கம்மியாக இருக்குது. காலையிலங்கிறனால இன்னும் மதியம் வந்தால் இன்னும் கூட்டம் இன்னும் ரொம்ப ஜாஸ்தியாயிரும். காலையில் வந்தனால கூட்டம் ரொம்பவுமே கம்மியாக இருக்குது. சாமியை நல்லா பார்த்துட்டு போயிடலாம். சாமியை கும்பிட்டு தீர்த்தத்தை வாங்கிட்டு நேர்கடாய் வெட்ட போயிடலாம்.
நல்லா மேலே போடல, கொஞ்சம் குருளை பிடிங்க.
கிடாய் துலுக்கியாச்சு. அடுத்து கிடாயை வெட்டிட்டு அடுத்து நம்ம போய் சந்தையை ஒரு ரவுண்டு வரலாம். என்னென்ன வந்திருக்குன்னு பார்ப்போம், எவ்வளோ குதிரை வந்திருக்குன்னு.